அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிற தலைப்பு சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்கள் என்றால் என்ன, சிற்றிலக்கியத்தின் வகைகள், சிற்றிலக்கியத்தின் முக்கியத்துவம் பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல சிற்றிலக்கியங்கள் என்றால் என்ன? பிரபந்தம் என்னும் வடசொல்லால் அழைக்கப்படும் இலக்கியங்கள் சிற்றிலக்கியங்கள் எனப்படும். சிறு சிறு நூல்களாக வகைப்படுத்தப்பட்ட இலக்கியங்கள் எல்லாமே சிற்றிலக்கியங்களாகும். அறம், பொருள், இன்பம், வீடு போன்ற 4 உறுதிப் பொருட்களில் ஏதேனும் ஒன்றை மட்டும் கூறுவது சிற்றிலக்கியமாகும். அறப்பொருள், புறப்பொருள் இவற்றில் ஏதேனும் ஒரு துறையை மட்டும் விளக்கப்பட்டிருக்கும். கடவுள், மன்னன், வள்ளல், குரு ஆகியோரின் சிறப்புகளை கூறுவதும் நோக்கமாக உள்ளது. சிற்றிலக்கியத்தின் வகைகள். தமிழில் சிற்றிலக்கியம் 96 வகைப்படும். அவற்றுள் மிகவும் புகழ்மிக்கவை தூது, உலா, பிள்ளைத்தமிழ், கலம்பகம், கோவை, குறவஞ்சி ஆகும். தூது: ஒருவர் தாம் கருத்தை மற்றவருக்கு தெரிவிக்க ஒருவரை தன் சார்பாக அவரிடம் தூது அனுப்புவதே தூது ஆகும். எடுத்துக்காட்டு அழகர் கிள்ளைவிடு தூது, திருக்கழுக்குன்றத்து செக்கான் தூது. தூது விடுவதற்கு புலவர்கள் சங்ககால புலவர்கள் பலவற்றை தூது விட்டுள்ளனர். அன்னம், மயில், கிளி, குயில், வண்டு, முகில், மான் போன்றவற்றை சங்ககால புலவர்கள் தூது விடுவதற்கு பயன்படுத்தியுள்ளனர். உலா: தலைவன் ஒருவன் தேரில் பவனி வருவதை கூறுவது. அதாவது அனைத்து பண்புகளிலும் சிறந்து விளங்கிய தலைவன் ஒருவன் வீதியில் உலா வரும்போது 7 வகையான பருவ பெண்களான பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண் என்னும் 7 வகையான பருவ பெண்கள் அவன் மேல் காதல் கொள்வது இவ்வகையான இலக்கியமாகும். எடுத்துக்காட்டு திருக்கைலாய ஞான உலா, திருவுலா. பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம் குழந்தை பருவத்தை மையமாக வைத்து பாடப்படும் இலக்கியம். அதாவது ஒரு குழந்தையின் வளர்ச்சியை 10 பருவங்களாக பிரிக்கின்றனர். அந்த அவ்வகையான 10 பருவத்தையும் வைத்து பாடுவது பிள்ளைத்தமிழ் எனப்படும். எடுத்துக்காட்டு முத்தொள்ளாயிரம், முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழில் ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என இரு வகையாக பிரிக்கின்றனர். ஆண்பார் பிள்ளைத்தமிழ் என்பது காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர் என்னும் 10 பருவங்களும் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரியவை. பெண்பால் பிள்ளைத்தமிழுக்குரியவை ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவங்களில் இறுதியாக கூறப்பட்ட சிற்றில், சிறுபறை, சிறுதேர் இவை மூன்றையும் அகற்றிவிட்டு அதற்கு பதிலாக அம்மானை, நீராடல், ஊசல் இவை மூன்றையும் இணைத்து கூறுவது பெண்பாலுக்குரிய பிள்ளைத்தமிழாக கருதப்படுகிறது.
கலம்பகம். கலம்பகம் என்ற சொல்லுக்கு கலவை என்ற பொருளும் உண்டு. களம் என்பது 12, பகம் என்பது 6 என்பதையும் குறிக்கும். 12 கூட்டல் 6 18. 18 உறுப்புகளையும் கலவையாக கொண்ட ஒரு இலக்கியமே கலம்பகம் எனப்படும். இவை பல சந்தர்ப்பங்களில் பாடப்படுகிறது. எடுத்துக்காட்டு நந்தி கலம்பகம். கோவை. சங்ககால மக்கள் தமிழர்களின் வாழ்வை இரண்டு வகையாக பிரித்துள்ளனர். அதாவது அகப்பொருள், புறப்பொருள் என இரண்டாக பிரித்துள்ளனர். அவற்றில் அகப்பொருளில் இரண்டு பகுப்புகள் உள்ளன. களவியல், கற்பியல் என்று இரண்டு பகுப்புகள் உள்ளன. களவியல், கற்பியல் இவ்விரண்டையும் இணைத்து பாடுவது கோவை எனப்படும். எடுத்துக்காட்டு கார் 40. குறவஞ்சி. குறி சொல்லும் குறத்தி ஒருத்தியின் கதையை கூறுவது. அதாவது குறிஞ்சி நில தலைவன் ஒருவனை கண்டு தலைவி காதல் கொள்கிறாள். அவளுக்கு குறத்தி ஒருத்தி தலைவனின் பெருமைகளை எடுத்து கூறுவதே இக்குறவஞ்சி என்னும் இலக்கியமாகும். எடுத்துக்காட்டு குற்றால குறவஞ்சி. சிற்றிலக்கியங்களின் முக்கியத்துவம். சிற்றிலக்கியம் தோன்றிய பிறகு தமிழ் இலக்கியத்தின் வளர்ச்சி பறைசாற்றுகிறது. தமிழில் சிற்றிலக்கியத்தின் வளர்ச்சியை பறைசாற்றுகிறது. சமுதாய சிந்தனைகளை வெளிப்படுத்துகிறது. பல்வேறு இலக்கிய வடிவங்களை அறிமுகப்படுத்துகிறது. பழங்கால மக்களின் வாழ்க்கை முறையினை சிற்றிலக்கியம் மூலம் அறியலாம். பாடல் அடி குறைவாக இருப்பினும் பொருள் நிறைவாக தருகிறது. தமிழ் வளர்ச்சிக்கு சிற்றிலக்கியம் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. கற்பனை ஆற்றலை பெருக்கிட சிற்றிலக்கியங்கள் பேருதவி புரிகின்றன. நன்றி.